இந்த பக்கம் பார்த்தா sunscreen யூஸ் பண்ணல அப்படின்னா சூரியன்ல இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்கள் அப்படிங்கிற யூவி ரேடியேஷன் உங்க ஸ்கின் அஃபெக்ட் பண்ணி கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டடி சொல்லுது. அப்படிக்கா இந்த பக்கம் பார்த்தா sunscreen யூஸ் பண்ணீங்கன்னா அதுல இருக்கிற கெமிக்கல்ஸ்னாலயும் உங்க ஸ்கின்ல வந்து கேன்சர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குன்ட்டு இன்னொரு ஸ்டடி சொல்லுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த மாதிரி தான் இந்த ரெண்டு நியூஸையுமே கேட்டு பயங்கரமா கன்ஃபியூஸ் ஆகி சரி என்னதான் விஷயம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு நிறைய ரிசர்ச் பண்ணி நான் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதை பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க sunscreen யூஸ் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, இல்ல நான் அதிகமா சன்லைட்ல எக்ஸ்போசர் ஆகுற ஆளு அப்படின்னாலும் சரி, கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கண்டென்ட் நான் கொடுக்குறேன். This is Vidya and you வாட்சிங் Choices of Vidya. Sunscreen அப்படிங்கிறது இப்போ ஒரு மஸ்டான விஷயம் ஆயிடுச்சு. நான் பயங்கரமா ஸ்கின் கேர் பண்ணுவேன், நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி என் ஸ்கின்னை ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஆளா இருந்தாலும், இல்ல என்ன மாதிரி ஏதோ பண்ணி கொஞ்சமாச்சும் கேரிங்கா பாத்துக்கணும் அப்படிங்கிற ஆளா இருந்தாலும் கண்டிப்பா லிஸ்ட்ல sunscreen இருக்கும். அண்ட் கேர்ள்ஸ் மட்டும் இல்லாம பாய்ஸ் இப்ப நிறைய பேர் sunscreen யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் போடாம வெளியே போனா சூரியன் வந்து மூஞ்சு மேலே கதகளி ஆடிடும். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது நம்ம அம்மாவே யார் மணி அப்படின்னு கேட்கற அளவுக்கு டேன் ஆயிடும். இந்த டேனிங்ல இருந்து எஸ்கேப் ஆகுறதுக்காகவே எல்லாருமே sunscreen யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம ரீசெண்டா ஒரு ஸ்டடி வேற வந்துச்சு, சன்ல இருந்து வரக்கூடிய ரேடியேஷனால உங்க ஸ்கின்ல skin cancer வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு, அதனால sunscreen போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து sunscreen யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா sunscreen யூஸ் பண்றதுனாலதான் உங்களுக்கு ஸ்கின் கேன்சரே வருது, அதுல இருக்க கெமிக்கல்ஸ்னாலதான் ஸ்கின்ல கேன்சர் உருவாகிறதுக்கான சான்சஸ் அதிகமா வருது அப்படின்ட்டு இன்னொரு ஸ்டடி சொல்றாங்க. அதுவும் இல்லாம சன்லைட்ல போறதுனால சில கேன்சர்ஸே சரியாகும், சன்லைட்ல போனா நிறைய வியாதிகள் அதுவாவே சரியாயிடணும், சன்லைட்னால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டடியில சொல்றாங்க. சரி, முதல்ல சன்ஸ்கிரீனை பத்தி பார்க்கலாம். என்ன அப்படின்னா சன்லைட்ல இருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படிங்கிற புற ஊதா கதிர்கள் நம்ம ஸ்கின்ல வந்து நிறைய பாதிப்பு பண்ணுது. இந்த ரேஸ்ல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்றதுதான் சன்ஸ்கிரீனோட வேலை. இந்த புற ஊதா கதிர்கள்லயே ரெண்டு விதமா இருக்கு. ஒன்னு யூவிஏ, இன்னொன்னு யூவிபி. யூவிஏ அப்படிங்கிறது அதிகமான வேவ்ல இருந்து இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னோட டீப்பஸ்ட் லேயர் வரைக்கும் போயிட்டு அங்க இருக்கிற செல்ஸை டேமேஜ் பண்ணி உள்ள இருந்தே நமக்கு skin cancer வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இந்த ரேஸ் கொடுக்குது. இந்த யூவிபி அப்படிங்கிறது கம்மியான வேவ்ல இருந்து இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னோட ஒரு சில லேயர்ஸ் வரைக்கும் தான் அது போகுது. அப்படி போகிறதுனாலையும் அது நிறைய அஃபெக்ட் பண்ணுது. அண்ட் அதுவுமே ரொம்ப ஆபத்தானதுதான் சொல்றாங்க. இந்த ரெண்டு ரேஸும் தான் நம்ம ஸ்கின்ல இருக்க செல்ஸை டேமேஜ் பண்ணி skin cancer உருவாக்குறதுக்கான முக்கிய காரணம். இதுல வந்து sunscreen எப்படி நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னா, சன்ஸ்கிரீனோட வேலை என்னன்னா நம்ம அட்மாஸ்பியர்ல இருக்கக்கூடிய இந்த புற ஊதா கதிர்கள் யூவி ரேஸ் வந்து நம்ம ஸ்கின்ல விழும் இல்லையா, அதை அப்சர்வ் பண்ணி ஒரு லோவஸ்ட் லெவலான ஹீட்டா இது கன்வெர்ட் பண்ணி அனுப்பிடுது. இப்படி இந்த ஹீட்டிங் ப்ராசஸ் நடக்கிறதுனாலதான் sunscreen அப்ளை பண்ணி கொஞ்ச நேரத்திலே நமக்கு ஒரு மாதிரி சூடாகிற ஃபீல் வந்து இன்னும் அதிகமா வேர்க்க ஆரம்பிக்குது. sunscreen அப்ளை பண்றதுனால இந்த யூவிஏ யூவிபி அப்படிங்கிற ரெண்டு ரேஸுமே ரொம்ப நம்ம ஸ்கின்னுக்குள்ள போகாம வெளியவே அது திரும்ப ஹீட்டா மாதிரி வெளியே போயிடுது. அதனால sunscreen அப்ளை பண்றதுனால நம்ம இந்த யூவி ரேஸ்ல இருந்து நம்ம ஸ்கின்னை பாதுகாத்துக்கலாம். சன்ஸ்கிரீன்ல SPFனு சொல்லுவாங்க, ஸ்கின் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர். இதை பார்த்து தான் எல்லாருமே sunscreen வாங்குவாங்க. sunscreen அது 30, 40, 50 அப்படின்ட்டு 70 வரைக்குமே இருக்கு. PA++++ எல்லாமே இருக்குது. இதெல்லாம் செக் பண்ணி தான் சன்ஸ்கிரீனே வாங்குவோம். ஸோ இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, இந்த sunscreen எந்த அளவுக்கு சன்லைட்ல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ல இருந்து நம்மள ப்ரொடெக்ட் பண்ணும் அப்படிங்கிற அளவு தான். 50 இருந்துச்சுன்னா 50% நம்மள ப்ரொடெக்ட் பண்ணும், 70னா 70% ப்ரொடெக்ட் பண்ணும். இதெல்லாம் பார்த்து தான் sunscreen வாங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, சன்லைட்ல நீங்க போறதுனாலதான் அதுல இருந்து வர யூவி ரேடியேஷன் தான் skin cancer உருவாக்கும். அதனால sunscreen போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியால பயங்கரமான வெயில் அடிக்கும். அங்க sunscreen யூஸ் பண்றவங்களையும் sunscreen யூஸே பண்ணாதவங்களையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தப்போ sunscreen யூஸ் பண்ணாதவங்களுக்கு தான் skin cancer அதிகமா வரதா ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சரி, அப்ப இன்னொரு சைடு sunscreen யூஸ் பண்றதுனாலதான் அந்த கெமிக்கல்ஸ்னால கேன்சர் வருதுன்னு சொல்றாங்களே அப்படின்னு பார்த்தா, சன்ஸ்கிரீன்லயே ரெண்டு டைப் இருக்கு. ஒண்ணு வந்து கெமிக்கல் sunscreen, இன்னொன்னு மினரல் sunscreen. இதுல கெமிக்கல் sunscreen அப்படிங்கிறது கெமிக்கல் யூஸ் பண்ணி பண்றது. நம்ம ஸ்கின்னுக்கு skin cancer கொடுக்குற கெமிக்கல் எது அப்படின்னா பென்சின். சன்ஸ்கிரீன்ல பென்சின் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை யூஸ் பண்றதுனால நமக்கு skin cancer வரும். இதுல இந்த கெமிக்கல் sunscreen அப்படின்னு சொல்றதுல எல்லாத்துலயுமே இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு கெமிக்கல் என்ன அப்படின்னா ஆக்சிபென்சோன், அவோபென்சோன் அப்படிங்கிற ரெண்டு கெமிக்கல்ஸ் தான். இன்னுமே இது ரெண்டு யூஸ் பண்ணா ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணல, ஸ்டடிஸ் போயிட்டு தான் இருக்கு. ஆனா இது வரைக்குமே எந்த ப்ரூஃப்மே சொல்லல. செகண்ட் டைப் என்ன அப்படின்னா mineral based sunscreen. Mineral based சன்ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் வந்துட்டு ஜிங்கும் டைட்டானியமும். இந்த ரெண்டும் ஆர்கானிக் தான். இதை யூஸ் பண்றதுனால ஸ்கின்னுக்கு ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த கெமிக்கல் சன்ஸ்கிரீன்ல இருக்கக்கூடிய அந்த ரெண்டு விஷயத்த வச்சுதான் நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுல இருக்க கெமிக்கல்ஸ் மூலமா உங்களுக்கு skin cancer வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. பட் அதுவுமே கன்ஃபார்ம் ஆகாதனால நம்ம ஃபுல்லா அதை நம்ப முடியாது. நீங்க யோசிக்கலாம், sunscreen யூஸ் பண்ணாமலே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, ஆனா இப்போ வந்து இந்த யூவி ரேடியேஷனோட தாக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன் அப்படின்னா முன்னாடி இந்த யூவி ரேடியேஷன் நம்ம எர்த்துக்குள்ள வர்றதை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்த லேயர் யாரு அப்படின்னா ஓசோன் லேயர் தான். இந்த ஓசோன் லேயர் வெளியே இருந்து வரக்கூடிய யூவி ரேடியேஷனை அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அதனால ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ரேடியேஷன்லாம் நம்ம எர்த்துக்குள்ள வராம இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா நம்ம பண்ற நிறைய விஷயங்கள், பொல்யூஷன், ஃபேக்டரிஸ்ல இருந்து போற கேசஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அந்த ஓசோன் லேயரையே ரொம்ப டேமேஜ் பண்ணிடுச்சு. நம்மள இந்த ஹார்ம்ஃபுல் ரேடியேஷன்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருந்ததே அந்த லேயர் தான். பட் நம்மளே அதை வந்து டேமேஜ் பண்ணிட்டோம். அதனால யூவி ரேடியேஷன் இப்போ ரொம்ப அதிகமா எர்த்துக்குள்ள வருது. சன்லைட் நம்ம எர்த்துக்குள்ள கண்டிப்பா வந்துதான் ஆகணும். சன்லைட் எல்லாருக்குமே தேவைதான். ஆனா இப்போ ரொம்ப அதிகமான அளவுல வரனால ரொம்ப அதிகமான யூவி ரேடியேஷனும் கூடவே சேர்ந்து வந்துடுது. சன்லைட்ல நம்ம எக்ஸ்போசர் ஆகுறதுமே ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்றாங்க. சன்லைட்ல போறனால நம்மளோட மென்டல் ஹெல்த் டெவலப் ஆகும் அப்படின்னும், நம்மளோட மூடு பூஸ்ட் ஆகும், நமக்கு ஏதாவது டிப்ரெஷன் சேட்ல இருந்தோம் அப்படின்னா அதெல்லாமே ட்ரீட் ஆகும்னு சொல்றாங்க.
அண்ட் பிளான்ட்ஸ் எல்லாம் போட்டோசிந்தசிஸ் பண்ணணும் அப்படின்னா சன்லைட் கண்டிப்பா தேவை. அண்ட் நம்ம ஸ்கின்னுக்குமே இந்த சொரியாசிஸ், ஆக்னிஸ், ஜாண்டிஸ் வரைக்கும் சன்லைட்ல போறதுனால குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஸ்டடிஸ் சொல்ற மாதிரியே சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகுறதுனால பிரஸ்ட் கேன்சர், லங் கேன்சர் இப்படின்னு சர்டன் கேன்சர்ஸ் எல்லாம் ப்ரிவெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் நம்ம பிளட் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகும், இம்யூனிட்டி ஜாஸ்தி ஆகும், விட்டமின் டி கிடைக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் சன்லைட்ல எக்ஸ்போஸ் ஆகுறதுனால கிடைச்சாலும் ஓவரா எக்ஸ்போஸ் ஆகுறதுனால skin damage, skin irritation, sun burns and skin cancer வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. சன்லைட்ல போகணுங்கிறாங்களா வேண்டாங்கிறாங்களா, இல்ல sunscreen போடணுங்கிறாங்களா வேண்டாங்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா சன்லைட்ல போறது நல்லதுதான். அந்த மார்னிங் டைம்ல சன்ல போனோம் அப்படின்னா ரொம்ப டேமேஜஸ் வராது. அதுக்கப்புறம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஜாஸ்தியான பாதிப்பும் நமக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ என்ன கேட்டா இந்த வெயில்ல வேலைக்கு போறவங்க இல்ல சன்லைட்ல ரொம்ப எக்ஸ்போஸ் ஆக போறவங்க எல்லாம் sunscreen போட்டு போறது பெட்டர்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா போட்டாலும் கேன்சர் வரும்னு சொல்றாங்க, போடாட்டி கேன்சர் வரும்னு சொல்றாங்க. அட்லீஸ்ட் நம்ம போட்டா அந்த டேனிங்ல இருந்து கொஞ்சம் தப்பிக்கவாது செய்யலாம் இல்லையா? அதுவும் இல்லாம கேன்சர் கவுன்சிலே sunscreen போடல அப்படின்னா skin cancer வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டடிஸ் பண்ணி ப்ரூஃப் போட சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் sunscreen போட்டா கேன்சர் வரும் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டடிஸோ ப்ரூஃப்ஸோ இல்ல. அதனால இந்த மாதிரி நியூஸஸ் எல்லாம் கேட்டு என்ன மாதிரி நீங்களும் யோசிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா,
மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாத்துக்கலாம்.
ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.